தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து யாரோட கூட்டணி வைக்கலாம், எவ்வளோ பேரங்கள் பேசலாம், எவ்வளோ சீட்டுகள் ஒதுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பக்கம் வந்து பேசிக்கொண்டு இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளரை அறிவித்து போயிட்டு இருக்காரு. இன்னும் வெளிப்படையாக யார் யார் அப்படின்னு சொல்லி சொல்லனாலுமே அவங்களுடைய கட்சி கூட்டத்தில் வந்து அறிவிச்சிட்டு தாங்க இருக்காரு அப்படிங்கிறத நேற்றைய தினம் கூட ஒரு பிரஸ் மீட்டில் கூட பகிர்ந்து கொள்கிறார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள 6 தொகுதிகளுக்குமே நாங்கள் வந்து கேண்டிடேட்டை வந்து நியமிச்சாச்சு, அவங்க வந்து களத்திற்கு போய் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லியிருப்பார். பேரை மட்டும் குறிப்பிட்டிருக்க மாட்டார். காரணம் என்ன அப்படின்னா, வருகின்ற நாட்களில் நம்மளுடைய சின்னம் எது அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறிடுச்சு. ஸோ அஃபிஷியலான ஒரு சின்னத்தை வாங்கிட்டு நாங்கள் எல்லா வேட்பாளரையுமே வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு நாங்கள் அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ நமக்கு இது வரைக்கும் தற்பொழுதைக்கு வரைக்கும் கிடைச்ச தகவல் படி 6 வேட்பாளர்கள் யார் யார் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க யார் யார் அப்படிங்கிறதும் அதே போல் 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலை வைத்து பார்க்கும்பொழுது தொகுதி வாரியாக, அதாவது வந்து சட்டமன்ற தொகுதி வாரியாக எவ்வளவு வாக்கு விழுக்காடுகள் அப்போ விழுந்திருக்கு அப்படிங்கிறதும், அதே போல் 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அங்கே கன்னியாகுமரி பகுதியில் உள்ள அந்த 6 தொகுதிகளுமே எவ்வளவு வாக்குகள் பெற்றார்கள் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக பாருங்கள், இப்போ எவ்வளோ வாக்குகள் நமக்கு கிடைக்கக்கூடும், அதே போல் எங்கெங்கெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத குறித்து விரிவாக பேச போகிறோங்க. முதல்ல நம்ம 2024 பார்த்தா தான் வந்து அது கொஞ்சம் நமக்கு எளிமையாக புரியவும் கூடுங்க. கன்னியாகுமரியை பொறுத்த அளவுக்கு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற தொகுதி மட்டும் தனியாக எடுத்து பார்க்கும் பொழுது 5.41 விழுக்காடு வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது கவனிக்கிறோம். இது அதிக வாக்குகளா அப்படி பார்த்தோம்னா மற்ற ஏரியாவை கம்பேர் பண்ணும் பொழுது 5.4 அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியான ஒரு வாக்குகள் தான். ஆனால் வந்து இதுவே நம்ம அதற்கு முன்பு 2021 சட்டமன்ற தேர்தல் எடுத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு விழுக்காடு குறையுது. அதாவது அப்படின்னா ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிங்கன்னா 5.41 அப்படிங்கிறது 6.41 விழுக்காடு அப்படிங்கிறது 2021 சட்டமன்ற தேர்தலில் பெற்றிருக்கிறோம். அடுத்தபடியாக பத்மநாபபுரம் அந்த பகுதியை எடுத்து பார்க்கும் பொழுது 5.32 விழுக்காடு வந்து நம்மளுடைய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கிறோம். விளவங்கோடுல 3.67, கிள்ளியூர் 5.45, கொளச்சல் 5.73, நாகர்கோயில் 5.31. ஸோ இந்த ஓரளவுக்கு எடுத்து பார்க்கும்பொழுது 5 விழுக்காடுக்கு ஆவரேஜாக வந்து கன்னியாகுமரி தொகுதியில் வந்து நாம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ரொம்பவே கம்மியான ஒரு வாக்குகளாக தான் நம்ம பெற்றிருக்கிறோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி கன்னியாகுமரியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. எது திமுக பாஜகவுக்கு அடுத்து இங்கே அதிமுகவே வளராத இடத்துல நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்மெண்ட் போட்ட பகுதியாக அது இருக்குது. இருந்த பொழுதிலும் ஒட்டுமொத்த கன்னியாகுமரி பகுதி முழுக்கவே வந்து ஒரு ஆளை வந்து கண்ட்ரோலுக்குள் கொண்டு வர முடியுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியில வந்து நின்றது. காரணம் அக்கா மரிய ஜெனிஃபர் அவர்கள் அப்பதான் புதிதாக களத்திற்கு வராங்க ஒரு காரணம். மற்றொரு காரணம் சமூகம் சார்ந்து அந்த மக்கள் சிந்திச்சிட்டு இருக்காங்க. போதாத குறைக்கு மதம் சார்ந்து வேற சிந்திச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த மனநிலையில் இருக்கின்ற மக்களிடையே வந்து பெரிதளவு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அக்கா மரிய ஜெனிஃபர் அவர்களாம் வந்து கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. ஆனால் தற்பொழுதைய சூழலில் மிக எளிமையாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து இப்போ வந்து 6 தொகுதிகளாக பிரிச்சாச்சு. 6 தொகுதிக்கும் முக்கிய வேட்பாளர் எடுத்து பார்க்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக களமாடுகின்ற நபர்களாக தான் இருக்கிறார்கள். அதில் ஒரு தொகுதிக்கு அக்கா மரிய ஜெனிஃபர் அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது கவனிக்கிறோம். ஸோ 2021 எவ்வளோ எடுத்திருப்போம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா, அதையுமே அப்படியே வாசிச்சு காமிக்கிறோம் பாருங்க. பத்மநாதபுரத்தில் கிட்டத்தட்ட 3 விழுக்காடு அப்படிங்கிறது குறைஞ்சிருக்குது. 2021 கம்பேர் பண்ணும்போது 24 அப்படின்னா 8 விழுக்காடு வந்து பத்மநாதபுரத்தில் 2021 எடுத்திருக்கோம். விளவங்கோடுலுமே அதான் வந்து 3 விழுக்காடு அப்படிங்கிறது குறைஞ்சிருக்குங்க.
தற்பொழுது சூழலை பார்த்தோம் அப்படின்னா அது 3 அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால 6 விழுக்காடு அப்படிங்கிறது அப்போ 2021 எடுத்திருக்கோம். கிள்ளியூர்லேயே அதே மாதிரி 3 விழுக்காடு இப்போ குறைஞ்சிருக்குது. குளச்சல்லையுமே 4 விழுக்காடு அப்படிங்கிறது குறைஞ்சிருக்குது. அதே போல் அடுத்து நாகர்கோயிலையுமே வந்து கிட்டத்தட்ட 0.5 விழுக்காடு அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. இது வந்து ரெண்டுத்துக்குள்ள கம்பேருக்கான ஒரு டிஃப்ரெண்ட் தான் நான் அதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது வந்து கடந்த முறை 2021 பெற்ற வாக்குகள் கிடையாது, வாக்குக்கான விழுக்காடு கிடையாது. இந்த 2.8, 0.9, 3.6 அப்படிங்கிறதெல்லாம் இரண்டுக்குமான வித்தியாசத்தை நான் சொல்கிறேன். ஸோ அப்படி எடுத்து பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 2021 தேர்தலின் போது ஏறத்தாழ கன்னியாகுமரி மொத்தமாக சேர்த்து ஒரு 7 to 8 விழுக்காடு பெற்றிருக்கிறோம். ஆனால் வந்து 2024 5 விழுக்காடுகளாக அது குறைந்திருக்கிறது அப்படின்னா அங்கே வந்து சட்டமன்ற தேர்தலில் 6 தொகுதிகளாக பிரித்து நம்ம வந்து போட்டியிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுமே ஒரு காரணமாக இருக்கிறது. தற்பொழுது சூழலில் 2024 ஒட்டுமொத்தமாக சேர்த்து வந்து அக்கா மரிய ஜெனிஃபர் அவர்கள் அவங்களுடைய கண்ட்ரோலில் வந்து செயல்பட ரொம்பவே வந்து தாமதமாக இருக்குது. ஏன்னா புதிய நபராக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு கவனத்தில் செலுத்த வேண்டிய ஒரு முக்கிய கருத்தாக இருக்குதுங்க. தற்பொழுது சூழல் 6ஆக பிரித்து கொடுத்தது மட்டுமல்லாமல் இப்போ எடுத்து பார்க்கும்பொழுது ஒவ்வொரு நபர்களுமே அந்த மண்ணின் மைந்தர்களாக முக்கிய நபர்களாக அறியப்பட்டு இருக்காங்க. இப்போ அக்கா மரிய ஜெனிஃபரை பொறுத்தளவுக்கு மீனவ சமூகம் அப்படிங்கிறதுனால ஒட்டுமொத்த மக்களும் மதம் சார்ந்து சாதியம் சார்ந்து சிந்திச்சிருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால வாக்குகள் குறைந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தாலும் தற்பொழுதைய சூழல கன்னியாகுமரி தொகுதிக்கு அக்கா மரிய ஜெனிஃபர் அவர்களையும், நாகர்கோயில் தொகுதிக்கு அண்ணன் முத்துக்குமார் அவர்களையும், அதே போல குளச்சலுடைய வார்டு கவுன்சிலராக தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டில் சிறந்த கவுன்சிலராக வந்து விருது பெற்ற அக்கா ஆன்சி சோபா அவர்களுக்கு குளச்சல் தொகுதிக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சீட்டு ஒதுக்கியிருக்கிறாரு. அடுத்தபடியாக அண்ணன் சீலன் அவர்களுக்கு சிறந்தது ஒரு களப்போராளி அந்த பகுதியில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பத்மநாபபுரம் தொகுதியை வந்து ஒதுக்கியிருக்கிறாரு. அடுத்தபடியாக விளவங்கோடு பொறுத்தளவுக்கு மரியா ஸ்டெல்லா அப்படிங்கிற அக்கா ஒருத்தவங்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அடுத்தபடியாக அண்ணன் ஹிம்லர் அவர்களை சிறந்தது ஒரு பேச்சாளர், சிறந்த ஒரு களப்போராளி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் ஹிம்லர் அவர்களுக்கு கிள்ளியூர் தொகுதி வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த 6 நபர்களுமே சிறந்தது ஒரு களப்போராளிகள், சிறந்த ஒரு பேச்சாளர்கள் அப்படிங்கிறத மாற்றுகிறது இல்லை. ஸோ அதனால அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதியை இந்த முறை வந்து சிறப்பாக கையாளுவார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குதுங்க. ஏன்னா ரொம்ப சின்ன ஒரு ஏரியா தான். தமிழ்நாடுக்கு பொறுத்தளவுக்கு கம்பேர் பண்ணும்பொழுது அக்கா மரிய ஜெனிஃபர் அவர்கள்லாம் நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஒட்டுமொத்த கன்னியாகுமரியுமே வந்து செயல்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. தற்பொழுது சூழலில் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி மட்டும் கண்ட்ரோல் எடுத்து செயல்பட்டாலே போதும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்பொழுது வெற்றி வாய்ப்புக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்ம பார்க்கக்கூடாது மக்களே. ஸோ இதே தான் வந்து மற்ற நபர்களுக்குமே கூட தமிழ்நாடு மொத்தமாக கம்பேர் பண்ணும்பொழுது கன்னியாகுமரியில் உள்ள இந்த 6 தொகுதியிலுமே ரொம்ப சிறு சிறு தொகுதிகள் தான், ரொம்ப ஈஸியாக வந்து களமாடுவதற்கு தோதுவாக அமையும். ஸோ இதுதான் ஒருவர்களே உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்பிய தகவல். இது பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.